அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்த்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து அடுத்தடுத்து உங்களுக்கு இது கிடைக்கும். இது வந்து செய்யுள் பகுதியில் அடிகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம் எந்தெந்த பாடல்களில் எத்தனை அடிகள் உடைய நூல்கள் இருக்கின்றன, எத்தனை பாடல்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. இப்போ நூல், இப்போ நூலோட பேர் எழுதியிருக்கேன், அடிகள் எழுதியிருக்கேன். என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. நற்றிணை ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை. இதெல்லாம் கேள்விகளில் கேட்பாங்க, எத்தனை அடிகள் இருக்கின்றனன்னு. பொறுத்துகளை கொடுக்கும்போது நாம் இத்தனை அடிகள் இருக்கின்றன அப்படின்னு நாம் எழுதலாம். சரிங்களா? அப்போது நற்றிணை ஒன்பது அடியிலிருந்து பனிரெண்டு அடி வரைக்கும் இருக்கும். குறுந்தொகை, அந்த பேரை பாருங்களேன், குறுந்தொகை அப்படின்னா குறுகிய அடிகளை உடையதுன்னு பொருள். நான்கு முதல் எட்டு அடிகள் வரை இருக்கும். ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறுல மூன்று அடி முதல் ஆறு அடி வரை பாடல்கள் அமைந்திருக்கும். பரிபாடல்ல இருபது அடியிலிருந்து நானூறு அடிகள் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அகநானூறு பதிமூன்று அடியிலிருந்து முப்பத்தி ஏழு அடி வரை இருக்கும். திருமுருகாற்றுப்படை முன்னூற்று பதினேழு அடிகளை உடையதாக இருக்கிறது. பொருணராற்றுப்படை இருநூற்று நாற்பத்தி எட்டு அடிகளாக இருக்கிறது. சிறுபாணாற்றுப்படை இருநூற்று அறுபத்தி ஒன்பது அடிகளை உடையதாக இருக்கிறது. பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகளை உடையதாக இருக்கிறது. முல்லைப்பாட்டு நூற்று மூன்று, மதுரை காஞ்சி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு, நெடுநல்வாடை நூற்றி எண்பத்தி எட்டு. இந்த அடிகள்லாம் பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் இதெல்லாம் பத்து பாட்டு நூல்கள். அந்த நூல்களில் இருக்கக்கூடிய அடிகள்லாம் ரொம்ப பெரியதாக இருக்கும். பத்து பாட்டு நூல்கள் பத்து. எட்டு தொகையில் இருக்கக்கூடிய நூல்கள் அடிகள் கொஞ்சம் சிறியதாக இருக்கும். அதுதான் அதில் நம்ம பார்த்தோம். குறிஞ்சிப்பாட்டு இரநூற்று அறுபத்தோரு அடிகள், பட்டினப்பாலை முந்நூற்று ஓரு அடிகள், மலைப்படுகடாம் ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று அடிகள். இதெல்லாம் பத்து பாட்டு நூல்கள். நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு தெரியும் பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன, எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கேன். அதில் வந்து அடிகளை பொறுத்து தான் நூல்களை பிரித்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாலும் தெரியும், உங்கள் புத்தகங்களை நீங்கள் புரட்டி பார்த்தாலும் தெரியும். சரி, அடுத்தது பாருங்கள், இந்த சிறு காப்பியங்கள் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம், பெருங்காப்பியங்கள். அதில் சிலப்பதிகாரம் ஐயாயிரத்தி ஓரு அடிகளை உடையதாக, அடிகள் ஐயாயிரத்தி ஓரு அடிகளை உடையதாக இருக்கிறது. அதனால தான் அதுக்கெல்லாம் பெருங்காப்பியம் அப்படின்னு பேர். பெருங்காப்பிய இலக்கணம்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
நம்ம தொடர்ந்து அதையெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, யசோதர காவியத்தில் முன்னூற்றி முப்பது பாடல்கள் இருக்கின்றன. இங்கெல்லாம் நம்ம பார்த்தது வரிகள் பார்த்துருக்கோம், இது வந்து பாடல்கள். அதே மாதிரி நாககுமார காவியத்தில் நூற்றி எழுபது பாடல்கள் இருக்கின்றன. இதெல்லாம் சிறு காப்பியங்கள். உதயனகுமார காவியத்தில் முன்னூற்று அறுபத்தி ஏழு பாடல்கள் இருக்கின்றன. நீலகேசியில் எண்ணூற்றி தொண்ணூற்று நான்கு பாடல்கள் இருக்கின்றன. அதுக்கப்புறம் பாருங்க, இது எல்லாமே அடுத்தது பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள். அதில் எத்தனை பாடல்கள் அமைந்திருக்கின்றன அப்படின்னு நம்ம அடுத்தது பார்க்கலாம். நாலடியாரை என்ன பண்ணியிருக்காங்க, அறம் பொருள் இன்பம் அப்படின்னு மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. திருக்குறளையும் அதையும் அப்படிதான் மூன்று மூன்று பிரிவுகளாக பிரித்து வச்சுருக்காங்க. அதனால தான் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னா நாலடியாரும் திருக்குறளும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அப்போ பாருங்க, அறம் அப்படிங்கிற பகுதியில் நூற்றி முப்பது பாடல், பொருள் அப்படிங்கிற இடத்துல இரநூற்று அறுபது பாடல், இன்பம் என்ற பகுதியிலே பத்து பாடல் இருக்கு. நாலடியாரிலே அமைந்துள்ள பாடல்கள் இதெல்லாம். அடுத்தது நான்மணி கடிகையில் நூற்று எட்டு பாடல்கள் இருக்கின்றன. இனியவை நாற்பதுல நாற்பது பாடல்கள் இருக்கின்றன. இன்னா நாற்பது, அந்த பாடலை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே நாற்பது நாற்பது ஐம்பதுன்னு வர்றதுல எல்லாம் அந்த அத்தனை பாடல்கள் மட்டும்தான் இருக்கும். இது பாருங்க, என்ன அழகாக அந்த பாடல் நூல்களை தொகுத்துருக்காங்க பாருங்களேன். இப்போது களவழி நாற்பதுன்னா அதில் நாற்பது பாடல் இருக்கணும். ஒரு பாடல் போயிட்டுன்னா கூட எங்கன்னு நம்ம தேடி பிடிப்பதற்கு ஏற்றதாக இருக்கு பாருங்க. எப்படி நம்முடைய புலவர்கள் வந்து அந்த நூல்களுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பாடல் கூட போய்விடக்கூடாது என்பதில் அவர்கள் எவ்வளவு கருத்தாக அந்த நூலுக்கு பெயரிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, இனியவை நாற்பதுல நாற்பது பாடல்கள் இருக்கிறது, இன்னா நாற்பதுல நாற்பது பாடல்கள் இருக்கின்றது, கார் நாற்பதுல நாற்பது பாடல்கள் இருக்கிறது, திணை மாலை ஐம்பது ஐம்பது பாடல்கள் இருக்கின்றன. திரிகடுகத்துல நூறு கூட்டல் ஒன்று, இந்த ஒன்றுங்கிறது கடவுள் வாழ்த்து பாடல், அதை சேர்த்து திரிகடுகத்துல நூற்று ஓரு பாடல்கள் இருக்கின்றன. ஆசார கோவையில நூறு கூட்டல் ஒன்று நூற்றி ஒரு பாடல்கள் இருக்கின்றன. பழமொழியில நானூறு பாடல்கள் இருக்கின்றன. இதை என்ன சொல்லுவாங்கன்னா பழமொழி நானூறு அப்படின்னே சொல்லுவாங்க. நானூறு பாடல்கள் அதில் இருக்கணும். ஒரு பாடல் இல்லைன்னா கூட தேடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதாக அந்த நூல் அமைந்திருக்கிறது. சிறுபஞ்ச மூலத்தில் நூறு பாடல்கள் இருக்கின்றன. முதுமொழி காஞ்சியில் நூறு பாடல்கள் இருக்கின்றன. ஏலாதியில் எண்பது பாடல்கள் இருக்கின்றன. கைநிலை அப்படிங்கிற பகுதியில் அறுபது பாடல்கள் இருக்கின்றன. இந்நிலை அப்படிங்கிறதுல நாற்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்கின்றன. களவழி நாற்பதுல நாற்பது பாடல்.
ஐந்திணை ஐம்பதுல ஐம்பது பாடல், ஐந்திணை எழுபதுல எழுபது பாடல், திணை மாலை நூற்றி ஐம்பதுல நூற்றி ஐம்பது பாடல்கள். இப்போ பதினெட்டு பதினெண்கீழ்கணக்கு நூல்களில் எத்தனை பாடல்கள் அமைந்திருக்கின்றன அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பத்து பாட்டு எட்டு தொகை நூல்கள்ல எல்லாம் சிலவற்றை பார்த்துருக்கோம் நம்ம. இதெல்லாம் நன்றாக நீங்கள் படித்து வைத்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எத்தனை பாடல்கள் இருக்கின்றன அப்படின்னு இதெல்லாம் பொறுத்துகளை தான் கேட்பாங்க. அப்போ நமக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இருந்தால் மிக எளிதாக அவற்றை எடுத்து நம்மாலே பொருத்தி கொள்ள முடியும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.